கடைசியாக பார்த்த வீடியோவில் வந்து thirumana porutham, அந்த இதில் எத்தனை பொருத்தங்கள் இருக்குது, அதுக்குரிய மீனிங் என்ன அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். ஸோ அதுக்கடுத்து அந்த பொருத்தங்களில் ஃபஸ்ட்டு பொருத்தமாக ரஜி பொருத்தம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஸோ ரஜி பொருத்தத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி மொத்தம் எத்தனை ஸ்டார்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 27 நட்சத்திரங்கள் இருக்கும் இருக்கிறது. ஒவ்வொரு நட்சத்திரங்களும் 4 பாகங்களாக பிரிக்கப்பட்டு இருக்கும் இருக்கிறது. அது போக 3 3 நட்சத்திரங்கள் ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் இருக்கும் இருக்கிறது. ஸோ இதுதான் வந்து பேசிக்காக நம்ம பார்க்கக்கூடியது. இதை ஏன் வந்து பொருத்தத்தோடு நான் எடுத்து ஒப்பிடுறேன்னா, ரஜி பொருத்தத்தில் வந்து நட்சத்திரங்களை வச்சு தான் வந்து நம்ம பார்ப்போம் பார்க்குறது. ஸோ ரஜி பொருத்தங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பொருத்தம். மாங்கல்ய நிலைக்கு இது முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு பொருத்தமாக பார்க்குறாங்க. ஸோ இதில் வந்து நான் என்ன கொடுத்துருக்கேன்னா சேரக்கூடாத நட்சத்திரங்கள்னு கொடுத்துருக்கேன். ஸோ இதை தவிர மீதி நட்சத்திரங்கள் எல்லாமே அதில் வந்து சேர்ந்துக்கலாம், சேர்ந்துக்கிறது. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அஸ்வதி வந்து அஸ்வதி கூட சேரக்கூடாது, அஸ்வதி ஆயிலையும் கூட சேரக்கூடாது, அஸ்வதி மகம் கூட சேரக்கூடாது, கேட்டை அஸ்வதி கூட சேரக்கூடாது, அஸ்வதி மூலம் கூட சேரக்கூடாது, அஸ்வதி ரேவதி கூட சேரக்கூடாது. ஸோ அஸ்வதி நட்சத்திரத்தில் இந்த 6 நட்சத்திரங்களும் சேரவே கூடாது. ஸோ அதே மாதிரி பரணியில் பார்த்தீங்கன்னா பரணி சேரக்கூடாது, பூசம் சேரக்கூடாது, அனுசம் சேரக்கூடாது, பூராடம் சேரக்கூடாது, பூரம் சேரக்கூடாது, உத்ராடி, இது 6ம் பரணி நட்சத்திரத்தோட சேரவே கூடாது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம். ஸோ கார்த்திகை நட்சத்திரத்தில் கார்த்திகை சேரக்கூடாது, புனர்பூசம் சேரக்கூடாது, உத்திரம் சேரக்கூடாது, விசாகம் சேரக்கூடாது, உத்திராடம் சேரக்கூடாது, புரட்டாதி சேரக்கூடாது. இந்த 6 நட்சத்திரத்தோட மீதி எல்லாமே ரஜி பொருத்தத்தில் வந்து சேர்ந்துக்கலாம், சேர்ந்துக்கிறது. ஸோ இது ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மேசராசிக்கு வந்து முடியுது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி. ஸோ ரோஹிணி வந்து ரோஹிணியோட சேரக்கூடாது, திருவாதிரையோட சேரக்கூடாது, அஸ்தம் கூட சேரக்கூடாது, அப்புறம் வந்து சுவாதி கூட சேரக்கூடாது, திருவோணம் கூட சேரக்கூடாது, சதயம் கூட சேரக்கூடாது. இந்த 6ம் ரோஹிணி நட்சத்திரங்களில் ஒப்பிடக்கூடாது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசிஷம். ஸோ மிருகசிஷமோட சேரக்கூடாது, அதுக்கப்புறம் சித்திரையோட சேரக்கூடாது, அவிட்டம் கூட சேரக்கூடாது. இந்த 3 நட்சத்திரங்களோட சேரக்கூடாது. மீதி எல்லா நட்சத்திரங்களோடும் இது சேர்ந்துக்கலாம். ஸோ அதுக்கடுத்து திருவாதிரை பார்த்தீங்கன்னா ரோஹிணியோட சேரக்கூடாது, திருவாதிரையோட சேரக்கூடாது, அஸ்தமோட சேரக்கூடாது, சுவாதியோட சேரக்கூடாது, திருவோணம் கூட சேரக்கூடாது, அப்புறம் சதயம் கூட சேரக்கூடாது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம். புனர்பூசம் வந்து கார்த்திகை கூட சேரக்கூடாது, புனர்பூசம் கூட சேரக்கூடாது, உத்திரம் கூட சேரக்கூடாது, விசாகம் கூட சேரக்கூடாது, உத்திராடம் கூட சேரக்கூடாது, அப்புறம் புரட்டாதி கூட சேரக்கூடாது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷப ராசி வர முடிஞ்சிருக்க முடியாது. அப்புறம் பூசம் பார்த்தீங்கன்னா பூசம் வந்து பரணி கூட சேரக்கூடாது, புனர்பூசம் கூட சேரக்கூடாது, பூசம் பூரணம் கூட சேரக்கூடாது, அனுசம் கூட, பூராடம். ஸோ இது ஃபுல்லாகவே சேரக்கூடாத ஒரு இது ஃபுல்லாக. ஸோ இது வந்து பூசம், ஸோ இது வந்து அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஆயிலியம் இருக்குது. ஸோ ஆயிலியம் வந்து அஸ்வதி கூட சேரக்கூடாது, ஆயிலியம் கூட சேரக்கூடாது, மகம் கூட சேரக்கூடாது, கேட்டை கூட சேரக்கூடாது, மூலம் கூட சேரக்கூடாது, ரேவதி கூட சேரக்கூடாது. இதை தாண்டி மீதி எல்லாமே ஆயிலியத்து கூட சேர்ந்துக்கலாம் சேர்றது. ஸோ இது கடகராசி எல்லாமே முடியுது உங்களுக்கு. ஸோ மகம் வந்து அஸ்வதி கூட சேரக்கூடாது, மகம் ஆயிலியம் கூட சேரக்கூடாது, மகம் மகம் கூட சேரக்கூடாது, மகம் கேட்டை கூட சேரக்கூடாது, மகம் மூலம் கூட சேரக்கூடாது, மகம் ரேவதி கூட சேரக்கூடாது. ஸோ அதே மாதிரி பூரமில் வந்து பரணி கூட சேரக்கூடாது, பூரம் பூசம் கூட சேரக்கூடாது, அப்புறம் பூரம் கூட சேரக்கூடாது, அனுஷம் கூட சேரக்கூடாது, பூராடம் கூட சேரக்கூடாது, உத்திரட்டாதி கூட சேரவே கூடாது பூரம் நட்சத்திரம். அப்புறம் உத்திர நட்சத்திரத்தில் வந்து கார்த்திகை கூட சேரக்கூடாது, புனர்பூசம் கூட சேரக்கூடாது, உத்திரம் கூட சேரக்கூடாது, விசாகம் கூட சேரக்கூடாது, உத்திராடம் கூட சேரக்கூடாது, புரட்டாதி கூட சேரக்கூடாது. ஸோ நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறது ஃபுல்லாக ரஜி பொருத்தத்தில் எந்தெந்த நட்சத்திரம் எதோ எதை கூட சேரக்கூடாதுங்கிறத தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ மீதிப்படி இதை தாண்டி எல்லாமே சேர்ந்துக்கலாம். ஸோ அஸ்வந்துங்கிறது ரோஹிணி கூட சேரக்கூடாது, திருவாதிரை கூட சேரக்கூடாது, அஸ்வம் கூட சேரக்கூடாது, சுவாதி கூட சேரக்கூடாது, திருவோணம் கூட சேரக்கூடாது, சதயம் கூட சேரக்கூடாது. அதுக்கடுத்து சித்திரை பார்த்திங்கன்னா மிருகசீஷம், சித்திரை, அவிட்டம் இது மூணு கூடயும் நம்ம சேரவே கூடாது. ஸோ அதுக்கடுத்து சுவாதி பார்த்திங்கன்னா சுவாதி ரோஹிணி கூட சேரக்கூடாது, திருவாதிரை கூட சேரக்கூடாது, அஸ்தம் கூட சேரக்கூடாது, சுவாதி கூட சேரக்கூடாது, திருவோணம் கூட சேரக்கூடாது, சதயம் கூட சேரக்கூடாது. அப்புறம் விசாகம் பார்த்திங்கன்னா கார்த்திகை கூட சேரக்கூடாது, புனர்பூசம் கூட சேரக்கூடாது, உத்திரம் கூட சேரக்கூடாது, விசாகம் கூட சேரக்கூடாது, உத்திராடம் கூட சேரக்கூடாது, புரட்டாதி கூட சேரக்கூடாது. ஸோ அது அப்படியே பார்த்திங்கன்னா அனுஷமில் பரணி கூட சேரக்கூடாது, பூசம் கூட சேரக்கூடாது, பூரம் கூட சேரக்கூடாது, அனுஷம் கூட சேரக்கூடாது, புராடம் கூட சேரக்கூடாது, உத்திராடம் கூட சேரக்கூடாது. அடுத்து கேட்டை பார்த்திங்கன்னா அஸ்வதி, ஆயிலியம், மகம், கேட்டை, மூலம், ரேவதி இது ஆறுக்குள்ளேயும் சேரக்கூடாது. இது ஃபுல்லாகவே ரஜி பொருத்தத்தில் சேரக்கூடாது. ஸோ அதுக்கடுத்து மூல நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அஸ்வதி கூட சேரக்கூடாது, ஆயிலியம் கூட சேரக்கூடாது, மகம், கேட்டை, மூலம் கூட, ரேவதி கூட சேரக்கூடாது. இந்த ஆறு கூட மூலம் நட்சத்திரம் வந்து சேரக்கூடாது. அப்புறம் பரணி நட்சத்திரம் வந்து பரணி, அது பூராடம் நட்சத்திரம் வந்து பரணி கூட சேரக்கூடாது, பூராடம் நட்சத்திரம் வந்து பூசம் கூட சேரக்கூடாது, பூரம் கூட சேரக்கூடாது, அனுஷம் கூட சேரக்கூடாது, பூராடம் கூட சேரக்கூடாது, உத்திராட்டாதி கூட சேரக்கூடாது. அப்புறம் உத்திராடம் நட்சத்திரத்தில் கார்த்திகை கூட சேரக்கூடாது, புனர்பூசம் கூட சேரக்கூடாது, உத்திரம் கூட சேரக்கூடாது, விசாகம் கூட சேரக்கூடாது, உத்திராடம் கூட சேரக்கூடாது, புரட்டாதி கூட சேரக்கூடாது.
அப்புறம் அதே மாதிரி திருவோண நட்சத்திரத்தில் வந்து ரோஹிணி கூட சேரக்கூடாது, திருவாதிரை கூட சேரக்கூடாது, அஸ்தம் கூட சேரக்கூடாது, சுவாதி கூட சேரக்கூடாது, திருவோணம் கூட சேரக்கூடாது, சதயம் கூட சேரக்கூடாது. அதுக்கப்புறம் அவிட்டம் பார்த்திங்கன்னா மிருகசீஷம், சித்திரை, அவிட்டம் இது 3 கூட சேரக்கூடாது. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சதயம், சதயமில் வந்து ரோஹிணி கூட சேரக்கூடாது, திருவாதிரை கூட சேரக்கூடாது, அஸ்தம் கூட சேரக்கூடாது, சுவாதி கூட சேரக்கூடாது, திருவோணம் கூட சேரக்கூடாது, சதயம் கூட சேரக்கூடாது. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பூரட்டாதி வந்து கார்த்திகை கூட சேரக்கூடாது, புனர்பூசம் கூட சேரக்கூடாது, உத்திரம் கூட சேரக்கூடாது, விசாகம் கூட சேரக்கூடாது, உத்திராடம் கூட சேரக்கூடாது, புரட்டாதி கூட சேரக்கூடாது. அதே மாதிரி உத்திராதி வந்து பரணி, பூசம், பூரம், அனுசம், பூரட்டாதி, பூரட்டாம், உத்திராடி, ஸோ இது ஃபுல்லாக சேரக்கூடாது. அதுக்கடுத்து ரேவதி பார்த்திங்கன்னா அஸ்வதி, ஆயிலியம், மகம், கேட்டை, மூலம், ரேவதி இது எல்லாமே சேரக்கூடாது ரேவதி கூட. ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து 27 நட்சத்திரங்கள் பார்த்துருக்கோம். அத்தனை ராசிலையும் ஒவ்வொரு பாதங்கள்லையும் இருக்கக்கூடியதான் பார்த்துருக்கோம். ஸோ இது ஃபுல்லாகவே எதில் வரும்னா உங்களுக்கு திருமண பொருத்தத்தில் ஃபஸ்ட்டு பொருத்தம் ரஜி பொருத்தம். ஸோ இந்த ரஜி பொருத்தத்தை வந்து ஃபுல்லாக பார்க்கறதுக்கு இது எல்லாமே சேரக்கூடாது. ஸோ இதை தாண்டி இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ஃபுல்லாக நீங்கள் சேர்த்துக்கலாம் அந்த அந்த பொருத்தம் பார்க்குறப்ப. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.